மருமோளே, இது யாருன்னு தெரியுதா உனக்கு? நம்ம ராமசாமி இருக்கேல, ராமசாமி, அவனுக்கு பேத்தியாளாக்கம். ரெண்டும் நெடு நெடுன்னு வளர்ந்துட்டு, சின்னதுல பார்த்தது சின்ன குழந்தையா இருந்து சீலை கட்டின அப்புறம் பெரிய பிள்ளை போல இருக்கு.
சரியத்த சரியத்த, நான் கொஞ்சம் பூ எடுத்துட்டு வாரேன். சரி நம்ம உள்ள போவோம்.
ஆமா, மாப்பிள்ளை பொண்ணு வந்தாச்சா? கெட்டிட்டு சாப்பாடு ஆரம்பிச்சுட்டாங்களா? ஆமாண்டி ஆமாண்டி, சாப்பாடு ஆரம்பிச்சுட்டாங்க. ஏற்கனவே மாப்பிள்ளையும் பொண்ணும் வந்துட்டாங்க. ஆண்டி, கற்கண்டா சந்தனம் எடுங்க ஆண்டி. இல்லம்மா இல்லம்மா, அங்க ஏற்கனவே பந்தி ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, நாங்க போறோம். போயிட்டு வரும்போது இருந்தா எடுக்கும் வாரம். ஆமாண்டி ஆமாண்டி, ஏற்கனவே பந்தி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, நீங்க போங்க ஆண்டி.
என்னத்த பந்தியே ஸ்டார்ட் பண்ணல, நம்ம மேல மாப்பிள்ளையும் பொண்ணையும் பார்த்துட்டே வந்திருக்கலாம். உங்களுக்கு தான் அவசரம் சாப்பாடு சாப்பாடுன்னு. என்னத்த யாருமே இல்ல, நம்ம மட்டும் வந்திருக்கோம்.
என்னக்கா ஃபர்ஸ்ட் பந்திக்கே வந்து இருக்கீங்க? மாப்பிள்ளையும் பொண்ணையும் போய் பார்க்கலையா? எல்லாரும் மேலே எல்லாம் இருக்கிறாங்க. இல்ல இல்ல, தின்னப்புறம் போய் பார்க்கணும். இன்னும் ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு சொந்தத்துல, அங்கேயும் போகணுமா? அதான் இங்க ஃபர்ஸ்ட் பந்தியில முடிச்சுட்டா அங்க போகலன்னு. சரிக்கா சரிக்கா, அப்ப நீங்க சாப்பிடுங்க. பாரு, கூட்டு மட்டும் வச்சுட்டு போயிருக்கானு, இன்னும் சோறு போடல. எல்லாரும் வந்த அப்புறம் தான் சோறு போடுவானோ போல. நானும் ஃபர்ஸ்ட் பந்திக்கே வந்து இருந்துட்டேன். அங்க போக அவசரத்துல இங்க வந்துட்டேன்.
சுபத்ராக்கா நீங்களும் வர வேண்டியதானே, எங்க கூட சேர்ந்து இருந்து சாப்பிடுங்களா?
இல்ல சுட்டு இல்ல சுட்டு, சொந்தக்காரங்க எல்லாம் மேலே இருக்கிறாங்க, மாப்பிள்ளை பக்கத்துல, மாப்பிள்ளை பொண்ணும் பக்கத்துலயும் அவங்க கிட்ட இருக்கிறாங்களா? இனி அவங்க வந்த அப்புறம் சேர்ந்து சாப்பிட்டுக்கலாம். சரி சுபத்ரா சரி சுபத்ரா, சோறா நான் கொண்டு வராங்க. சரி அக்கா, நான் போறேன். மருமோளே, சோறு கொண்டு வரானுவா, நிறைய வாங்கி சாப்பிடு சரியா? அப்படியே உண்ணி உண்ணி இருந்துடாத, நிறைய சோறு தின்னு, வயிறு நிறைய தின்னு, சரியா மருமோளே?
சரியத்த சரியத்தா
மருமோளே, சாப்பிட்டு முடிஞ்சு மறந்துடாத. போகும்போது இந்த பழத்தை எடுத்து பேக்ல போட்டுரு சரியா? யாரையும் பார்க்காம பேக்ல போட்டு வச்சிரு.
சரியத்த சரியத்த, போகும்போது எடுக்கலாம்.
என்னம்மா என்ன பண்றீங்க? இப்பவே வாளிய கொண்டு வந்திருக்கீங்க, இப்பதான் பந்தி தொடங்கி இருக்கு, அதுக்கு முன்னாடி பாத்திரத்தை கொண்டு வந்துட்டு இருக்கீங்க. ஏ தம்பி தம்பி, சவுண்ட் போடாத. இதுல கொஞ்சம் சாம்பாரும் பருப்பும் கொஞ்சம் அவியலும் ஒரு கொஞ்சம் பாயசமும் தாயா. வீட்டுல ஒரு சின்ன குழந்தை இருக்கு, அதுக்கு கொண்டு போக்குதான். என்னக்கா சின்ன குழந்தை கூட்டிட்டு வர வேண்டியதானே? சும்மா ஃபர்ஸ்ட் பந்திகே என்னது எல்லாத்தையும் எடுத்து போறது, இங்க இருந்து தேவையா வேண்டாமா? ஆட்கள் நிறைய வரும். சரி கொஞ்சம் போல தாரேன். என்னக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிடாமலே கிளம்பிட்டீங்களா?
போய் மாப்பிள்ளையும் பொண்ணையும் பாத்தீங்களா? ஆமா ஆமா, சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். மாப்பிள்ளையும் பொண்ணையும் பார்த்துட்டு தான் போறோம். சரி, நேரம் ஆயிட்டு போறோம். என்ன சிட்டு, எப்படி இருக்க? பார்த்து நிறைய நாள் ஆகுது. கல்யாணத்துக்கு பார்த்தது, இப்பதான் அதுக்கப்புறம் பார்க்கறேன். நல்லா இருக்குதியா?
ஆமாக்கா ஆமாக்கா, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்கக்கா?
நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேம்மா. உன் மாமியார் ஒன்னு வெளியிலேயே விடியதில்லை போல. ஏக்கா, சாப்பிட்டு முடிஞ்சா கொஞ்ச நேரம் இருந்துட்டு போக வேண்டியதானே அக்கா. ஃபர்ஸ்ட் பந்திலே சாப்பிட்டுட்டு ஓட ஓட்டம் ஓடுறீங்க. இருங்க அக்கா கொஞ்ச நேரம். ஆ சொன்னீங்க இல்ல அக்கா, உங்க சொந்தத்துல ஏதோ ஃபங்க்ஷன் இருக்குன்னு. சரி அக்கா, சரி அக்கா, நீங்க போங்க. சரி அப்ப நாங்க போறோம். பாரு, ஃபர்ஸ்டே வந்து மாப்பிள்ளையும் பொண்ணையும் மேலே போய் பார்க்க போகாம பந்தியில வந்து தின்னிட்டு மாப்பிள்ளையும் பொண்ணை பார்க்காமலே போகுது பாரு. பாரி கெட்டிட்டாக போதும். ஆமா, இந்த அக்கா ஒரு கல்யாண வீட்டையும் விட்டு வைக்க மாட்டாங்க. போற கல்யாண வீட்டுக்கு எல்லாம் பாத்திரத்தையும் கொண்டு போயிடுவாங்க. இப்ப மருமகளையும் கூட்டி கொண்டு போய் பழக்க வைக்கிறாங்க. உனக்கு தெரியுமா, இங்க ஃபர்ஸ்ட் பந்திக்கே தின்னி முடிச்சிட்டு ஆக்கு ரூம்ல போய் அங்க போய் இருந்து பாத்திரத்துல வாங்கிட்டு டிக்கில கொண்டு வைக்கிறாங்க. என்ன பொழப்போ. ஆமா பாத்தியா, அங்க பாரு அந்த சுபத்ரா அக்கா வண்டியில எடுத்து வைக்கிறாங்க. நீ சொல்லும் போது கூட நான் நம்பல, நீ சும்மா தான் சொல்ற, நீ எல்லாரையும் சொல்லுவியா அத போல் நினைச்சேன். சரி, என்ன பண்ணக்கு என்ன பண்ணிட்டு போட்டு. ஏக்கா, ஒரு வீட்டுக்கு ஒரு கார்டு கொடுப்பாங்க. இங்க நாலஞ்சு பேர் ஒரு வீட்ல இருந்து வருவாங்க. வந்துட்டு இருநூறுவா மொய் பணத்தையும் வச்சுட்டு பாத்திரம் கணக்குல எடுத்துட்டும் போறாங்க. என்னக்கா கடைசி பார்த்தா இங்க யாருக்கும் சாப்பாடு பத்த மாட்டேங்குது. அதுல இப்ப மறுமொழியும் ஒவ்வொரு வீட்டும் கூட்டிட்டு போய் பாத்திரம் நிறைய எடுத்து கொண்டு போறா. என்ன பொழப்போ.